ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சீரியஸும் போச்சு, செஞ்சுரியும் வந்து போச்சு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பொறுமையிலேருந்து ஹென்ரிச் KLASSEN வந்து ஸ்டெம்பையே வந்து உதச்சிருக்காருங்க. கிரிக்கெட்டில் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் வந்து ரொம்ப அரிதாக தான் வந்து நடக்கும். அதுவும் வந்து கிளாசன்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்க பாவமாக இருப்பார், ரொம்ப டென்ஷன்லாம் வந்து ஆக மாட்டார், சாதுவான ஒரு மனுஷன்தான். இருந்தாலும் வந்து செஞ்சுரி போச்சே அப்படிங்கிற ஒரு கடுப்பில் எல்லை மீறி இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காரு. பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. அதில் வந்து T20 series மற்றும் ODI சீரியஸில் ஆடிட்டுருக்காங்க. அதில் வந்து T20ல் 2-0 அப்படிங்கிற கணக்கில் பாகிஸ்தானை சவுத் ஆஃப்ரிக்கா தோற்கடிச்சிட்டாங்க. ஒரு கேம் வந்து நடக்கலை. அப்போ வந்து ஒயிட் வாஷ் தான். பாகிஸ்தான் வந்து T20ல் ஒயிட் வாஷ் வந்து ஆகிட்டாங்க. அடுத்து இப்போ ODI series வந்து போயிட்டுருக்கு. இப்போ இதில் ஃபஸ்ட்டு ODIயில் பாகிஸ்தான் வந்து ஜெயிச்சிட்டாங்க. இப்போ ரெண்டாவது ODIயும் பார்த்தீங்க அப்படின்னா மேட்ச் ரொம்ப பரபரப்பாக போனப்போ KLASSEN அவுட் ஆன பிறகு வந்து மேட்ச் வந்து காலிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அந்த கடுப்பில் ODI சீரியஸை இழந்துட்டோமேங்கிற டென்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெம்பை போய் வந்து உதச்சிருக்காரு மனுஷன். இந்த ரெண்டாவது ODIயில் வந்து பாகிஸ்தான் வந்து மிரட்டலாக பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து T20 series போயிருந்தா கூட ODIயில் பாபர் அசாம் ஓரளவுக்கு ஃபார்முக்கு வந்திருக்காரு. எல்லாருமே நல்லா ஆடிருக்காங்க. பாபர் அசாம் 73 ரன்னு, கேப்டன் ரிஸ்வான் வந்து 80 ரன்னு, கம்ரான் குலாம் 63 ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. மற்ற பிளேயர்ஸ்லாம் 10, 15 இந்த மாதிரி வந்து எல்லாருமே கான்ட்ரிபியூட் பண்ணதுனால 50 ஓவருக்கு வந்து 329 ரன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் வந்து ஆயிருக்காங்க. ஸோ 300க்கு மேலே போயிட்டாலே வந்து டார்கெட் போயிருச்சு அப்படின்னாலே கொஞ்சம் கஷ்டம் தான். அடுத்து வந்து சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஆடினாங்க. அவங்க சொந்த மண் எப்படியும் நம்ம வந்து அடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி முனைப்போடு தான் வந்தாங்க. பட் சவுத் ஆஃப்ரிக்காலையும் வந்து சொல்லிக்கிற மாதிரி யாரும் பெருசாக வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல. எல்லாருமே வந்து 30, 20, 29 இந்த மாதிரி தான் வந்து அடிச்சிருப்பாங்க. ஒரு புறம் ஹென்ரிச் KLASSEN மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அதிரடியாக வந்து ஆடிருப்பார். 74 பந்தில் 97 ரன் வந்து அடிச்சிருப்பார். 8 4 4 6ன்னு வந்து ஹென்ரிச் KLASSEN வந்து அடிச்சிருப்பார். இருந்தாலுமே வந்து சவுத் ஆஃப்ரிக்கா அணியால் வந்து ஜெயிக்க முடியல. KLASSEN வந்து அவுட் ஆனோடனே மேட்ச் வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து உறுதி ஆயிருச்சு. அதுமாதிரி மற்ற பிளேயர்ஸும் வந்து சப்போர்ட் வந்து பண்ணலை. இப்போ இந்த ரெண்டாவது ODIயில் வந்து தோத்துட்டாங்க அப்படின்னா ODI series வந்து போயிடும். இப்போ நம்ம T20 சீரியஸை சவுத் ஆஃப்ரிக்கா சொந்த மண்ணில் வந்து கைப்பற்றிருக்காங்க. பட் ODI series அப்படின்னு வரும்பொழுது சீரியஸ் வந்து கையை விட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த 97 ரனில் அவுட் ஆன காரணத்தினாலையும் ஹென்ரிச் KLASSEN பார்த்தீங்க அப்படின்னா நடந்து போகிறப்ப அவுட் ஆகிட்டு வந்து போகும்பொழுது வந்து ஸ்டெம்பை வந்து காலாலே வந்து உதச்சிருக்காரு. இந்த மாதிரிலாம் வந்து கிரிக்கெட்டில் ஜென்ரலாக வந்து பண்ணவே மாட்டாங்க. ஒரு முறை வந்து IPLல இந்த மாதிரி வந்து rohit sharma வந்து பேட்டால் லைட்டாக ஸ்டெம்பை பைல்ஸை தான் வந்து தள்ளி விட்டுட்டு வந்து போயிருப்பார். அதுவும் IPLல தான். ஒரு இன்டர்நேஷ்னல் போட்டியில் இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஒழுங்கீனமாக வந்து யாருமே நடந்துக்கிட்டது கிடையாது. அதுவும் வந்து ஹென்ரிச் KLASSEN கிட்டேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செயலை யாருமே வந்து கொஞ்சம் கூட வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. காலால் ஸ்டெம்பை வந்து உதச்சிட்டு வந்து போயிருப்பார். ஸோ இது வந்து கிரிக்கெட் விதிமுறையை வந்து மீறிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 15% வந்து அபராதம் போட்டிருக்காங்க. பட் வந்து காசு கொடுத்துருவாங்கன்னு வச்சுக்கோங்க. பட் இருந்தாலும் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கிரிக்கெட்டில் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாது. டென்ஷனாக உடனே ஸ்டெம்பை உதப்பாரா அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவில் வந்து கிளாசனுக்கு எதிரான விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. இன்னொரு புறம் வந்து இப்போ T20 சீரீஸை பாகிஸ்தான் வந்து தோத்துட்டாங்க. ஓடிஐ சீரீஸை பாகிஸ்தான் கைப்பற்றிட்டாங்க. டெஸ்ட் சீரீஸை இந்த மாதிரி பாகிஸ்தான் வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னா, ஏன்னா அடுத்து வந்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் நம்ம பாகிஸ்தானுக்கு முன்னாடியே வந்து டெஸ்ட் சீரியஸும் வந்து இருக்குது. அந்த டெஸ்ட் சீரியஸில் மட்டும் வந்து 2 மேட்ச் வந்து நடக்க போகுது. அந்த ரெண்டுலேயுமே வந்து பாகிஸ்தான் ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து சவுத் ஆஃப்ரிக்கா வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் வந்து அடி வாங்குவாங்க. அப்போ வந்து இந்தியாவுக்கு வந்து இன்னும் கூடுதல் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இப்போதைக்கு வந்து சவுத் ஆஃப்ரிக்கா தான் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷனில் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை 2 கேம்லையும் தோக்கிறது வாய்ப்பு குறைவு தான். பட் ஒருவேளை 2 கேம்லையும் தோத்துட்டாங்கன்னா இந்தியாவுக்கு நல்ல வாய்ப்புன்னு வந்து சொல்லலாம். பட் என்ன பண்ணுறாங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி.